அன்பிற்கினிய ராவணர் குரல் தோழர்களே, வணக்கம். நான் உங்கள் குரு ராஜாராமன். காவல்துறையில் ஒரு பெண் காவல்துறை கண்காணிப்பாளர் பாரதி கண்ட புதுவை பெண்ணாக இல்லாவிட்டாலும் சாதாரணமாக ஒரு பெண்ணாக இருக்க வேண்டிய ஒரு காவல்துறை பெண் அதிகாரி இரவு 7 மணி ஆகிவிட்டாலே போதும் தனக்கு கீழ் பணியாற்றும் காவல்துறை அதிகாரிகளை மிரட்டி தேவையான மதுபானங்களை தான் குடியிருக்கும் போலீஸ் குவார்ட்டர்ஸுக்கு வாங்கி வந்து குடியும் கும்மாளமாக இருந்து வருகிறார். மேலும் அவருக்கு வேண்டிய பழங்களை ஒரு வாரத்துக்கு வேண்டிய பழங்களை மிரட்டி லஞ்சம் மூலமாக வாங்கி சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாத ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறிகளையும் லஞ்சம் மூலமாக பெற்று வருகிறார். இதற்கு முன்பு சென்ற வருடம் தான் பணியாற்றிய இடத்தில் மரத்தை திருடி அதை விற்று அந்த புகாரை பெண் காவல்துறை கண்காணிப்பாளர் என்று உயர் அதிகாரிகள் காப்பாற்றினார்கள். அந்த கேடுகட்ட காவல்துறை பெண் கண்காணிப்பாளர் திருந்தாமல் பொதுமக்களுக்கு பொது ஒழுங்கு ஏற்படும் விதத்தில் மகாத்மா, அதாவது இந்திரா காந்தி சிலைக்கு அருகே ஒரு பெட்ரோல் பங்க் அருகே பொதுமக்களுக்கு மிகப்பெரிய தொல்லை கொடுக்கும் வகையில் சென்ட்ரல் மீடியனில் இருந்த இடைவெளியை பொதுப்பணித்துறை அகற்றும் வகையில் அங்கு 2.5 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி பொதுப்பணித்துறை பேரிகார்டை வைத்து போட்டதற்கு ஆட்சி அதிகாரத்தில் உள்ள அமைச்சர்களுக்கு அடிமையாக இருந்து கொண்டு அந்த பொதுப்பணித்துறை அதிகாரியை கேவலமாக பேசியதோடு காவல்துறை உதவி ஆய்வாளரையும் எப்படி நீ அந்த இதை அடைப்பதற்கு பந்தோபஸ்து கொடுக்கலாம் என்று கேவலமாக பேசி வருகிறார். இப்படிப்பட்ட கேடுகட்ட ஜென்மத்தை நமது மதிப்புக்குரிய துணைநிலை ஆளுநர் அவர்களும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் நேர்மைக்கும் பெயர் பெற்ற நமது ஷாலினி சிங் IPS அவர்களும் அவர்களை கண்காணிக்க வேண்டும். அவர்களை ஒரு பொதுமக்கள் சந்திப்பு இல்லாத ஒரு இடத்திலே அவர்களை மாற்று உத்தரவு செய்து பொதுமக்கள் தொடர்ந்து சந்திக்கும் இடமான முக்கியமான இடத்தில் இருந்து அகற்ற வேண்டும். ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு இரவு முழுவதும் குடிபோதையிலே இருக்கும் இந்த கேடுகெட்ட காவல்துறை பெண் கண்காணிப்பாளர் மீது மாண்புமிகு நமது மேதகு துணைநிலை ஆளுநர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ராவணர் குரல் கேவலம் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறது. மேலும் தனக்கு வேண்டிய காய்கறிகளையும் தனக்கு வேண்டிய பழங்களையும் தனக்கு வேண்டிய மளிகை பொருட்களையும் தனக்கு கீழ் பணியாற்றும் அதிகாரிகளிடந்து மிரட்டி ஓசியில் வாங்கி தாம் குடும்பம் நடத்துவது இந்த புதுச்சேரி காவல்துறையே எவ்வளவு கேவலம் என்று மக்கள் அந்த காவல்துறை பெண் கண்காணிப்பாளரை பார்த்து காரி துப்புவது எனக்கு உடலெல்லாம் கூசுகின்றது. நானும் இந்த காவல்துறையில் பணியாற்றி பணி ஓய்வு பெற்ற என்ற முறையில் அசிங்கமாக இருக்கிறது, கேவலமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஈனத்தனமான ஒரு குணமுள்ள காவல்துறை கண்காணிப்பாளரை எப்படி காவல்துறையில் பணியில் சேர்த்தார்கள், எப்படி முக்கியமான இடத்தில் அவர்களுக்கு பணி கொடுத்தார்கள் என்று தெரியவில்லை. தயவுசெய்து மேதகு துணைநிலை ஆளுநர் அவர்களே, நான் கூறுவது யார் என்று நிச்சயமாக உங்களுக்கு தெரியும். எனவே விரைந்து நடவடிக்கை எடுங்கள். இப்படி காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்துட்டு இரவு முழுவதும் ஓசியில் வாங்கிய மதுபானத்தை குடித்துவிட்டு கும்மாளம் அடிப்பது மிக வருத்தமாக இருக்கிறது, கேவலமாக இருக்கிறது. காவல்துறைக்கு மிகப்பெரிய இழுக்கை ஏற்படுத்தி வருகிறவர் மீது தக்க நடவடிக்கை எடுப்பீர்கள் என்று ராவணர் குரல் இயக்கம் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறது. நன்றி, வணக்கம்.